அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, இயற்கணிதம் முதல் பருவம். பயிற்சி 3-2ல் 1ல் உள்ள கணக்குகளை பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. -7b மற்றும் 2bயின் கூடுதல். என்ன கொடுத்துருக்காங்க கணக்கு? -7b மற்றும் 2b. இப்போ ரெண்டுமே வேறுபட்ட குறியீடு வந்தால் என்ன செய்யணும்? கழிச்சிட்டு பெரிய எண்ணுக்குரிய குறியீடை இட வேண்டும். அப்போ 7ல் 2 போனால் 5, பெரிய எண்ணிற்குரிய குறியீடு -5b அப்படிங்கிறத ஆன்சராக கிடைக்குது. அப்போ முதல் கணக்குக்கு ஆன்சர் வந்து -5b. இரண்டாவது கணக்கு பாருங்க. -3mஇல் இருந்து 5mi கழிக்க கிடைப்பது. இப்போ பாருங்க, 3m -3mனு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து +5mi கழிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். அப்போ என்ன வரும்னு பாருங்க. -3m, அடுத்து என்ன வரும்? -5mனு வரும். ஒரே குறியீடாக இருந்தால் அப்படியே கூட்டி அந்த குறியீடை இட வேண்டும். அப்போ 3 5 கூட்டினா 8, -8m என்பதுதான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். அடுத்து மூணாவது கணக்கு பாருங்க. -37xyzஇன் கூட்டல் நேர்மாறு. மைனஸ்ன்னு இருந்துச்சுன்னா அதனுடைய நேர்மாறு என்ன வந்துடும்? ப்ளஸ்ஸாக வந்துடும். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை 37xyz. இங்கே மைனஸ் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அதனுடைய கூட்டல் நேர்மாறு ப்ளஸ், அப்படியே எடுத்து எழுதி அந்த நம்பரை எழுத போகிறோம். 37xyz. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.